இது ரெடி ஆயிடுச்சு.
नाचने के लिए दिया था तूने तो।
ஹேர் எல்லாம் வர ஆரம்பிச்சுது. ஸோ இந்த இடத்துல எனக்கு முடியே இல்லை. ஸோ இங்கே பாருங்கள் என் முடி எப்படி வருதுன்ட்டு. நான் வந்து அந்த ஆயில் வந்து ஏற்கனவே வீடியோஸில் வந்து கொடுத்துருக்கேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே vlog எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு ஆடி வெள்ளி. போன வருஷமெல்லாம் தேங்காய் சுட்டு சாமி கும்பிட்டேன். இந்த வருஷம் எதுவுமே செய்யலை. ஸோ எனக்கு சங்கட்டமாக இருந்துச்சு. அவர் இருந்தார், தேங்காய்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரா, எல்லாம் பண்ணேன். ஆனால் இந்த வருஷம் எதுவுமே பண்ணல. சரி, ஆடி 18க்கு நான் கண்டிப்பாக வந்து தேங்காய் சுட்டு வீடியோஸ் போடுறேன். இந்த வாட்டி ஃபஸ்ட்டு ஒன்றாந்தேதி எல்லாம் பண்ணுவாங்க. சரி, நம்ம ஆடி 18க்கு பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை சிம்பிளாக பாயாசம் தான் பண்ணி சாமி கும்பிடலான்ட்டு இருக்கிறேன். இனிமேல் தான் எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அதை Shorts இல் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, சரியா? இன்னைக்கு டே vlog எப்படின்னு பார்க்கலாம். என்னோட முடி வந்து ரொம்ப கொட்டி போச்சு. ஸோ என்னோட முடி வந்து கொஞ்சமாவது கேர் எடுத்து பார்த்துக்கலான்னு தோணுச்சு. ரொம்ப வருஷமாக நான் வந்து முடி கண்டுக்கவே இல்லை. அதனால என்னோட முடியெல்லாம் பூரா லீன் ஆயிடுச்சு. ரொம்ப கொட்டுது. நானும் எவ்வளோதான் ட்ரை பண்ணிட்டு முடியை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு எனக்கு டைமே கிடைக்கல. சரி, இப்போ வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு டைம் கிடைக்குது. ஏன்னா அவங்க அப்பாவும் ஜாஸ்தி இல்லை, அதனால வீட்டில் வேலைகளும் கொஞ்சம் ஓரளவுக்கு கம்மியாயிடுச்சு. சரி, இனிமேலையாவது நம்மளும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கலான்னு தோணுச்சு. அதுக்காக சின்ன டிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் ஃபாலோ பண்ணலான்ட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கிறேன். ஸோ அதுக்காகத்தான் வந்து என்னோட முடியை கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கலான்னு பார்க்குறேன். என்னோட முடியை நான் வந்து கேர் எடுத்து பார்த்தா கண்டிப்பாக வளரும். இந்த பேபி ஹேர் எல்லாம் அதுக்கப்புறம் தான் வளர்ந்துச்சுங்க. பாருங்க, நான் ஆயில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்துச்சு. நீங்கள் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் எனக்கு ஒன்று கேட்டிருந்தீங்க, சிஸ்டர் ஆயில் வந்து ரெமெடி போடுங்க ரெமெடி போடுங்கன்னு சொல்லி கேட்டே இருக்கீங்க. ஸோ எனக்கு பேபி ஹேர் வந்து அது காரணமும் நான் அந்த மாதிரி ஆயில் வந்து யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து எனக்கு இந்த மாதிரி பேபி ஹேர் ஆயில் ஹேர் எல்லாம் வர ஆரம்பிச்சுது. ஸோ இந்த இடத்துல எனக்கு முடியே இல்லை. ஸோ இங்கே பாருங்கள் என் முடி எப்படி வருதுன்ட்டு. நான் வந்து அந்த ஆயில் வந்து ஏற்கனவே வீடியோஸில் வந்து கொடுத்துருக்கேன். இருந்தாலும் வந்து நான் கொஞ்சம் கேர் எடுத்தேன்னா என்னோட முடி வந்து கொட்டுறது கண்ட்ரோலில் வந்துடும். அதுக்காக சில வந்து நான் டிப்ஸ் ரெடி பண்ணியிருக்கேன். கொஞ்சம் இதில் பார்த்தேன். ஆனால் வந்து ஏற்கனவே நான் கொஞ்சம் ரெமடிஸ் எல்லாம் ரெடி பண்ணி போட்டு அப்போ எனக்கு நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் விட்டுட்டேன். எனக்கு இன்ட்ரெஸ்டே இல்லை என் முடியை வந்து கேர் எடுத்து பார்த்துக்கிறதுல. ஸோ இப்போ வந்து அதுக்காக கொஞ்சம் டைம் ஒதுக்கியிருக்கேன். சரி, இனிமேலாவது கொஞ்சம் வந்து நம்ம முடியை கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்கலான்ட்டு. ஸோ அதுனா வெயிட் சேலஞ்சு மாதிரி சரி ஒரு ஹேர் சேலஞ்சிங் நான் பண்ண போகிறேன். ஸோ இன்னைக்கு வந்து அதுக்கான ரெமெடி தான் ஃபஸ்ட்டு நாள் எடுத்திருக்கேன். இனிமேல் ஷாம்பு போடக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். அதுக்காக ஷியக்காய் தான் யூஸ் பண்ணிக்க போகிறேன். எனக்கு ரிசல்ட் வந்துச்சுன்னா உங்களுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து நான் 4 பேபி டெலிவரி ஆயிருக்கு. அதனால என்னோட உடம்புல வந்து ஸ்ட்ரென்த்துங்கெல்லாம் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதுக்கான ஃபுட்டையும் எடுக்கணும். எனக்கு கிடைக்கிறத என்னமோ அதை நான் எடுத்துக்க போகிறேன்.
இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு ஃபுட்டு வந்து நான் எனக்கு கிடைச்ச மாதிரி நான் காய்கறிங்களோ இல்லை பழங்களோ ஏதோ ஒன்று நான் எடுத்துக்க போகிறேன். அதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன், என்னென்ன சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் ஒரு 45 நாள் தொடர்ந்து பாருங்கள், அட்லீஸ்ட் ஒரு 50 நாளாக தொடர்ந்து பாருங்கள். என்னோட முடியில கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் கிடச்சதுன்னா நீங்கள் வந்து அதை ட்ரை பண்ணுங்கள். நான் என்னென்ன போட்டேனோ ஸோ வீடியோஸில் பார்த்துட்டே இருந்தால் உங்களுக்கு தெரியும். அதை நான் வந்து Shorts இல் உங்களுக்கு கொடுக்குறேன், சிம்பிளாக கொடுக்குறேன். ரெகுலராக டே விலாக் எப்பயும் போல் உங்களுக்கு வீடியோ ரெகுலராக வந்துக்கிட்டே இருக்கும். ஓகே, சரி, இன்னைக்கு டே விலாக் எப்படி இருக்குதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். துணியெல்லாம் துவைச்சாச்சு. மேலே எடுத்து வந்து காய வைக்கிறதுக்கு தான் காய வச்சுருந்தேன். மழை தொட்டி துணி வந்து துவைச்சிட்டு 2-3 நாளாக துவைக்கவே இல்லை. அதனால துணி ரொம்ப சேர்ந்துச்சு. பாப்பா யூனிஃபார்மெல்லாம் துவைச்சே போடல. அவள் திட்டிக்கிட்டே போனா, ஏமா துவைச்சி போடலன்ட்டு. நான் என்ன பண்ணட்டும், மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது, ஒன்று காய வைக்க முடியல, இன்னொன்று வந்து காய வச்சாலும் எடுத்துகிட்டு வந்து கீழே போட்டு மேலே எடுத்துகிட்டு போய் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருக்குது. கோதுமை காய வச்சு எடுக்கிறதுக்கே பெரிய தலைவலியாக இருந்துச்சு. நான் துவைக்க முட்டை, அதனால திட்டிகிட்டு இருந்தா. அப்புறம் வந்து கீழே பால்கனியெல்லாம் நல்லா கழுவி விட்டுருந்தேன், படிக்கட்டெல்லாம் நல்லா கழுவி விட்டாச்சு. ஸோ அதெல்லாம் தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் வீடு பார்க்கறதுக்கு நீட்டாக இருந்துச்சு. என்ன பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை, அவளுக்கு வந்ததுக்கப்புறம் வீடு வீடாக இருக்காது. அப்புறம் மத்தியானம் பாப்பா ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு. பாப்பா கூப்பிட தான் வந்திருந்தேன். 1 மணிக்கெல்லாம் வயிற்று கூப்பிட வந்துடுவேன். வர வர ஸ்கூல் ஃப்ராக் போடவே மாட்டேங்கிறா. தினமும் வந்து இந்த கலர் ஃப்ராக் தான் போட்டு வரா. எல்லா பசங்க கலர் ஃப்ராக் போட்டு வராங்க, எனக்கு மட்டும் இதை போட்டு விட்றா அப்படின்னு சொல்லிட்டு சண்டைக்கு வரா. அதனால் சரின்னு சொல்லிட்டு எப்பயுமே பேக் ஜிப்பு திறந்தே தான் இருக்கும். ஸ்கூலில் ஹோம்ஒர்க் பண்ணிடுறா, ஆனால் வீட்டில் வந்து ஹோம்ஒர்க் பண்ணுறதில்ல. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு அவளையும் கூப்பிட்டு வந்துட்டேன். இன்னைக்கு மத்தியானம் சமையல் தான் செய்யணும். மத்தியானம் சமையலுக்கு வந்து ரசம் தான் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ ரசத்துக்கு வந்து புளியும் பூண்டு அப்புறம் தக்காளி கொஞ்சம் போட்டுட்டு சீரகம் போட்டு கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு சேர்த்திக்கலாம். பாப்பாவோட ஃப்ரெண்டு ரசம் கேட்டுக்கிட்டே இருந்தாலும் நான் வந்து செஞ்சே கொடுக்கல. ஸோ அதனால் வந்து சரி இன்றைக்கி நான் ரசம் பண்ணி வைக்கலாம், நாளைக்கு எடுத்துகிட்டு போவா. அப்புறம் கொஞ்சோண்டு வரமிளகாவும் போட்டு நல்லா மிக்சியில் அடிச்சுக்கலாம். அப்புறம் தாளிச்சுட்டுக்கிறேன். எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிடலாம். அவசரத்துக்கு வைக்கிற ரசம்னாக்கா இந்த மாதிரி வைப்பேன், இல்லைனாக்கா கொஞ்சம் மசிச்சு கொஞ்சம் சீரகம் மிளகெல்லாம் வறுத்து அதுக்கப்புறம் வைப்பேன். இந்த ரசம் கூட டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இது கொஞ்சம் தாளிச்சுட்டுலாம். பூண்டு கொஞ்சம் ரெண்டு நாப்பில் போட்டேன், அதை கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு சரின்னு சொல்லிட்டு இது ஒரு பக்கம் ஆயிட்டு இருந்தது. இன்னொரு பக்கம் வந்து பீட்ரூட் வந்து வச்சுருந்தேன், அதுவும் ஒரு சைடில் வெந்துட்டு இருந்துச்சு. பீட்ரூட் தான் வந்து 1 கிலோ வாங்கிட்டு வந்தேன். சரின்னு சொல்லிட்டு செய்யலாமேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து செய்யவே இல்லை. சரி இன்றைக்குனா செஞ்சு கொடுப்போம் பசங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பீட்ரூட் தான் வச்சுருக்கேன். பீட்ரூட் வந்து வாரத்தில் 3 தடவை 4 தடவைனா செஞ்சிடணும். அப்போ தான் பசங்களுக்கு பிடிக்கும், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால் செஞ்சிருவேன். இப்போ வந்து கம்மியாயிடுச்சு. சரி இனிமேல் பீட்ரூட் நிறையா வாங்கிட்டு வந்து செய்யலாம். என் மாவை பாரு, சாப்பிட சொன்னால் சாப்பிடல. ஸ்கூல்லேருந்து இப்போ தான் கூட்டிகிட்டு வந்தேன். சாப்பிடுனதுக்கு சாப்பிட மாட்டேன்ட்டா. எனக்கு பசிக்குதுப்பா, அதனால் நான் பீட்ரூட் எடுத்துகிட்டு கொஞ்சம் ரசம் எடுத்துக்கிட்டேன் சாப்பிட்றதுக்காக உட்காந்துட்டேன். எனக்கு வந்து பீட்ரூட்டில் ரசம் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட ரொம்ப பிடிக்கும். அது போக பீட்ரூட் ரசம் வைப்பேன், அது இன்னும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் வந்து ரசம் மட்டும் ரசம் நல்லா இருக்கும்னு ரசத்தை ஊற்றி சாப்பிடுவாங்க. பீட்ரூட் வந்து அந்த அந்த சாரெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த பீட்ரூட் வந்து சக்கமாக இருக்கும். அதில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு பண்ணணும். நான் இப்போ சர்க்கரையே எடுக்கக்கூடாதுங்கிற முடிவில் இருக்கிறேன். எங்கே அதை எடுத்தோம்னாக்கா மறுபடியும் அந்த சுகர் டேஸ்ட் வந்துருமான்னு சொல்லிட்டு கம்முன்னு கண்ட்ரோலில் இருக்கேன். சரின்னு சொல்லிட்டு நானும் சாப்பிட்டு இருந்த பீட்ரூட் எனக்கு வந்து ரசத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். உடம்புக்கு நல்லது. சேலடு மாதிரி சாப்பிட்டோம்னா காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் எனக்கு சேலட் மாதிரி என்னால் சாப்பிட முடியறதில்ல. கொஞ்சம் ட்ரை பண்ணி பார்க்குறேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சேலடு மாதிரி சாப்பிட்டா பீட்ரூட்டு கேரட்டெல்லாம் வந்து சேலட் மாதிரி காலைல சாப்பிட்டாலோ இல்லை ஜூஸ் எல்லாம் பண்ணி குடிச்சு சாப்பிட்டாலோ உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் எங்கே இந்த பீட்ரூட் வந்து இனிக்குது. பொரியல் பண்ணால் அது ஒரு டேஸ்ட், அது நல்லா இருக்குது. ஆனால் வந்து பச்சையாக சாப்பிட்றதுக்கு வந்து சேலடு இனிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அதனால தான் வந்து நான் பொரியல் மட்டும் இப்போ எடுத்துக்கிறது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சரின்னு சொல்லிட்டு பீட்ரூட் தான் கொஞ்சம் சாப்பிட்டு இனி மத்தியான வேலைகளை பார்க்கலாம். அப்புறம் மேலே திடீர்னு மழை வந்துருச்சு. நானும் பிரக்யாவும் அவசர அவசரமாக வந்து கோதுமை, நான் வந்து எது கிடச்சதோ அதை தூக்கிட்டு வந்துட்டேன். ஸோ கோதுமை அரிசி இந்த இது இது இதெல்லாம் துணியெல்லாம் எடுக்கலான்னு சொல்லிட்டு வந்தாக்கா, என் மாவில் கொஞ்சம் வீடியோ எடுடினாக்கா அவள் வந்து எப்படி எடுத்துட்டா எப்படியோ, நான் கூட சரியாக எடுத்திருக்க மாட்டான்னு நினச்சேன். ஆனால் ஓரளவுக்கு எடுத்துட்டா. மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. நான் அப்படியே வந்து கோதுமை வந்து இதெல்லாம் எடுக்க வந்துட்டேன். கிடச்சதை தூக்கிட்டு வந்துட்டேன். பால்டி தூக்கி தான் தூக்கிட்டு வந்துட்டேன். என்ன பண்ணுறது சரின்னு சொல்லிட்டு எல்லாம் எடுத்து கோதுமையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த குண்டாக்குள்ளே தான் எல்லாம் எடுத்து போட்டு சைடில் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். மழை திடீர்னு வந்தது, என்ன பண்ணுறதுனே தெரியல. இருந்தாப்புல இருந்து வந்து நான் சாப்பிட்டே இருந்தேன். சாப்பாடு சாப்பிடவே இல்லை, அப்படியே எடுத்து வச்சுட்டு ஓடி வந்துட்டேன். கரெக்டாக நான் சப்ஸ்கிரைபரும் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நான் அவங்கக்கிட்ட பேசக்கூட இல்லை, அப்படியே ஓடி வந்து கோதுமையெல்லாம் எடுத்துட்டு அப்புறம் வந்து துணியெல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். எல்லா துணியும் ஓரளவுக்கு நனைஞ்சு போச்சு. ரஜாயெல்லாம் கீழே போட்டிருந்தேன். அது என்ன ஆச்சுன்னு அதை கவனிக்கலை. நான் அப்படியே தூக்கிட்டு இங்கே வந்துட்டு பாப்பா துணி பாருங்க அங்கங்கே கீழே போட்டு ஓடிட்டா. நீ எல்லாம் எடுத்துகிட்டு போய் கீழே காய வைக்கணும். என் மவ எப்படி ஆட்டி ஆட்டி எடுத்து வச்சிருக்கிறா. அதுக்கப்புறம் நானே வாங்கிட்டேன். ஃபோன் அன்னைக்கு மாதிரி நனைஞ்சிட போகுதுன்னு பயத்தில் வாங்கிட்டேன். ஸோ அவளும் கொஞ்சம் துணியெல்லாம் எடுத்துகிட்டு கிளம்புறேன். நானும் கிளம்பிட்டேன். மேலே இருந்து அவசர அவசரமாக துணியை தூக்கிட்டு ஓடி வந்தேன். இங்கே வெளியே பார்த்தா மழை பெஞ்சிட்டு இருக்கு. பேக் சைடு போயிட்டு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. நல்லா ஈரமாக இருக்குது, சத சதன்ட்டு. பாருங்க எப்படி நல்லா தூறல் மாதிரி விழுந்துக்கிட்டே இருக்குதுடா. தூறல் மாதிரி விழுந்துக்கிட்டே இருக்குது. இங்கெல்லாம் இது வரைக்கும் நனைஞ்சிருக்கு. துணி கொண்டா வந்து அவசர அவசரமாக போட்டுருக்காது. பாப்பா தர்மாக்கோலெல்லாம் எட்டுன்னு போட்டில்ல. அப்புறம் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து எனக்கு ஹேர் ஆயில் வீடியோஸ் போடுங்க சிஸ்டர், ஹேர் ஆயில் வீடியோஸ் போடுங்கன்னு சொல்லிகிட்டே இருக்கீங்க. ஸோ ஹேர் ஆயில் வீடியோஸ் போடுறது எனக்கு பெரிய விஷயம் கிடையாது. ஏற்கனவே போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் கொடுத்துருவேன். பட் அதில் என்ன பிரச்சனைனாக்கா, வயசு பிள்ளை பசங்களுக்கு வந்து ஹேர் ஆயில் யூஸ் பண்ணாக்கா அது வந்து அவங்களுக்கு செட் ஆயிரும். அவங்க எப்படி சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் சின்ன வயசுல இருந்தே ஹேர் ஆயில் யூஸ் பண்ணால் நம்ம காய்ச்சி யூஸ் பண்ணோம்னாக்கா அவங்களுக்கு வந்து முடி நல்லாவே வளரும். ஸோ நம்மளை மாதிரி ஆளுங்களுக்கு வந்து முடி வந்து யூஸ் பண்ணோம்னாக்கா, அதாவது முடி வளர்த்தணும், கொட்டின முடி ஏதாவது திருப்பி கொண்டு வரணும்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். எனக்கு வந்து ஹேர் வந்து ரொம்ப கம்மியாயிடுச்சு. என்னோட கல்யாணத்துக்கு வந்து நான் சௌரி முடி வைக்கவே இல்லை, அந்த அளவுக்கு நீளமாக இருக்கும். என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க பார்ப்பாங்க, அவங்களுக்கே தெரியும். ஸோ என்னோட முடி வந்து ரொம்ப லாங்காக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வால் மாதிரி தான் இருக்குது, இவ்வளோதான் இருக்க முடியும். நான் கட் பண்ணிட்டேன். இடுப்பு கீழே இருந்துச்சு, ஆனால் வால் மாதிரி நீட்டிட்டு இருந்ததுன்னு கோவத்தில் கட் பண்ணிட்டேன். ஸோ என் வீட்டுக்காரர் கூட திட்டினார், இவ்வளோ முடி எதுக்குடி கட் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோதான் இருக்கு என்கிட்ட முடி. ஸோ நான் என்ன பண்ண போறேன்னாக்கா, எனக்கு டைமே கிடைக்கிறது இல்லை. இப்போ வந்து 3 மணிலேருந்து 4 மணி வரைக்கும் 5 மணி வரைக்கும் எனக்கு டைம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது எக்ஸ்ட்ரா. ஸோ இதில் என்ன பண்ண போறேன்னாக்கா, என்ன நான் பார்த்துக்க போகிறேன். இத்தனை நாளாக நான் வந்து எனக்கு என்ன நான் பார்த்துக்கிறதே கிடையாது. இப்போ வீட்டு வேலைகளை செய்யறதுலே ரொம்ப பிஸியாக இருக்கேன். ஹவுஸில் வீட்டில் இருக்கிற லேடிஸ்னால அவங்கள பார்த்துக்க முடியாது. ஸோ ஹேருக்கு வந்து க்ரோத் ஆகிறதுக்கு நான் ஏதோ ஒரு விஷயத்த பண்ணலான்ட்டு, எனக்கே முடி ரொம்ப கொட்டுது, அதனாலேயே நான் வந்து ஏதாவது வந்து ட்ரை பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில் தான் இருக்கேன். சரி, இன்னைக்கு வந்து நான் ஃபஸ்ட்டு ஹேர் பேக் வந்து ரெடி பண்ண போகிறேன். இன்னைக்கு வந்து நான் ஷாம்பு வந்து நான் விட்டுறேன். உங்களுக்கு வேணும்னாக்கா என்னோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தினமும் நான் Shorts இல் ஏதோ ஒரு வீடியோஸ் உங்களுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். நான் என்ன வந்து உங்களுக்கு ஹேர் பேக் என்ன யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு நான் தினமும் கொடுக்குறேன். இதில் என்னோட முடியை நான் கொஞ்சம் பார்த்த மாதிரி இருக்கும். உங்களுக்கும் வந்து சப்போஸ் என்ன மாதிரி, ஏன்னா வந்து எனக்கு 3 பேபிஸ் டெலிவரி ஆகிற வரைக்கும், 2 பேபிஸ் டெலிவரி ஆகிற வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. 3வது பேபி பிறந்ததுக்கு அப்புறம் வந்து முடி ஓரளவுக்கு கொட்ட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் மொத்தம் 4வது பாப்பா பிறந்து சுத்தமாக கொட்ட ஆரம்பிச்சிருச்சு முடிக்கு. உனக்கு நம்பிக்கை இல்லைன்னா நான் காமிக்கிறேன் பாருங்க. முடி வந்து தினமும் சீவ சீவ எனக்கு எவ்வளோ முடிகள் சேர்ந்துருக்குன்ட்டு நீங்க பாப்பீங்க. இருங்க ஒரு நிமிஷம். ஸோ இந்த மாதிரி ஒரு கவர்ல என்னோட முடிகளை வந்து நான் சேகரித்து வச்சிருக்கேன். பாருங்க, நம்ப மாட்டீங்க நீங்க. என்னோட தினமும் நான் தலை சீவுனதுல இவ்வளோ முடிங்க எனக்கு வந்து கொட்டி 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 இவ்வளோ முடிங்க எனக்கு வந்து இதாயிடுச்சு. இது என்னமோ வெள்ளையா இருக்கு. ஸோ இவ்வளோ முடிங்கள் என்னோட முடிங்க கொட்டி கொட்டி, இது என்னோட ஒருத்தியோட முடி தான், பசங்களுக்கு அவ்வளோ கொட்டுறதில்ல. ஸோ இவ்வளோ முடி எனக்கு கொட்டிடுச்சு. எப்போனாக்கா இப்போதான் கொஞ்ச நாளாக தான் ரொம்ப கொட்டுது. அதனால நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, இன்னும் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னோட தினமும் ஹேர் பேக் ஏதோ ஒரு விஷயத்த வந்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கிட்டே இருக்கேன். உங்களுக்கு சப்போஸ் ஒரு மாதம் 45 நாளுங்கிறாங்களே, ஒரு மண்டலம்னு சொல்லுவாங்க. ஸோ 45 நாளைக்கு நான் ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச ஒரு 50 நாளைக்குன்னே வச்சுக்கோங்க. ஒரு 50 நாளைக்கு ட்ரை பண்ணுறேன். அதில் உங்களுக்கு வந்து எனக்கு ரிசல்ட்டு கொஞ்சம் முடி கம்மியாச்சுன்னா, கொட்டுறது கம்மியாச்சுனாக்கா நான் உங்களுக்கு வந்து அதை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா நான் வீடியோஸில் நீங்கள் என்னை பார்ப்பீங்க, என்னோட முடி வந்து எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. நான் வீடியோஸில் முடி கம்மியாச்சுனாக்கா கண்டிப்பாக உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். தினமும் Shorts இல் கொஞ்சம் கொஞ்சமாக என் முடி என்ன வந்து என்ன மாதிரி ஹேர் எடுத்துக்கிறேன், என்ன மாதிரி ஹேர் ட்ரீட்மெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ அதில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். சரி, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டே இன்னிலிருந்து பார்த்துக்கலாம். இன்னிலிருந்து நான் ஷாம்பு எடுத்துக்க போகிறது கிடையாது, ஷேக்கா மட்டும்தான் எடுக்க போகிறேன். ஸோ அதுக்கான ரெமடி தான் எனக்கு ரெடி பண்ணலான்னு இருக்கிறேன். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வீடியோக்குள்ளே.
இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒன்றும் இல்லை, அரிசி, அப்புறம் வெந்தயம், அப்புறம் இந்த விதை. இதை பார்த்தா வள வள வளன்னு இருக்குது. இந்த விதை தான் எல்லாரும் வந்து யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சரி, நம்மளும் ட்ரை பண்ணுவோம்ன்ட்டு ட்ரை பண்ணிக்கிறேன். ஸோ இதுதான் நான் எடுத்துருக்கிறது. ஸோ இந்த ட்ரை தான். அப்புறம் இது லாங் இது போட்டிருக்கேன். ஸோ இதுதான் நான் வந்து இன்னைக்கு வந்து ட்ரை பண்ண போகிறேன். ஸோ இதை வந்து நல்லா 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இதை வந்து நல்லா கொதிக்க விடலாம். எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் கொட்டி வச்சுருக்காங்க. நான் கிச்சன் க்ளீன் பண்ணி ஒரு பிரயோஜனம் இல்லை. காலையில் எல்லாம் கழுவி எடுத்துட்டு கிச்சன்லாம் க்ளீன் பண்ணி வச்சேன். எப்படி இருக்குது பாருங்க. ஸோ நான் போட்டுறேன், ஊற்றி நான் கொஞ்ச நேரம் கொதிக்க விட போகிறேன். கொதிக்க விடலாம். இதை அடுப்பில் வச்சிட்றேன், கொஞ்ச நேரம் கொதிட்டும். ஸோ கொதிஞ்சதுன்னா தண்ணி இதுன்னு கெட்டியாகும். அதுக்கப்புறம் நம்ம ஹேர் பேக் ரெடி பண்ணலாம். இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்திக்கிறேன். சேர்த்திட்டேன். இது வந்து கத்தாழை நான் கட் பண்ணி கொஞ்ச நேரம் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். அதில் என்ன இந்த ப்ரௌன் கலரில் மாதிரி தண்ணி வரும்ல, அதெல்லாம் இறங்கிரும். ஸோ காலைல துணி காய வைக்கும் போது தான் நான் வந்து எடுத்து தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். இப்போதைக்கு அந்த ப்ரௌன் கலர்லாம் கொஞ்சம் இல்லை. இதை வந்து நான் கட் பண்ணி இந்த இதுக்குள்ளே போட்டுடல, இதில் போட்டுடலாம். இந்த இதெல்லாம் போட்டுடலாம். போட்டு கொஞ்ச நேரம் கொதிட்டும். இது நல்லா மிக்ஸ் பண்ணிடுறேன். அடி பிடிக்கிற மாதிரி இருக்குது, ஏன்னா கெட்டியாக இருக்குல்ல, அது ஒரு மாதிரி ஜெல்லி டைப்பாக வருது. ஸோ அதனால் கெட்டியாக இருக்குது. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன் கொஞ்சம் கொஞ்சமாக. கொஞ்ச நேரம் கொதிஞ்சதுனாக்கா இதோட சிரப் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஷேக்காயோட சேர்த்து அப்ளை பண்ணிக்கலாம். முதல்ல கொதிட்டும்.
शेक भी
இது ரெடி ஆயிடுச்சு பாருங்க, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஹேர் பேக்கு. இது வந்து அரிசி வந்து ரொம்ப வேகக்கூடாது. நான் பச்சரிசி தான் சேர்த்திருக்கேன், ரேஷனில் கிடைக்கிறது. ஸோ இதை மட்டும்தான் சேர்த்திருக்கேன், வேறு ஒன்றும் நான் சேர்த்த கிடையாது. பாருங்க, உங்களுக்கு அந்த ஆயில் தண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வள வள வளன்னு இருக்கும். இதுதான் நம்ம முடியை வந்து ரொம்ப ஷைனிங்காக கொடுக்கறது. ஸோ அதனால் இதுதான் நான் ஹேர் பேக்காக வந்து எனக்கு ட்ரை பண்ண போகிறேன். வாங்க, அடிக்கடி இதை வந்து ட்ரை பண்ணுறோம். இதை நான் கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். சூடாக இருக்கும் போதே வந்து மாற்றிக்கலாம், இல்லைனாக்கா அது ஆறி போச்சுன்னா ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் வந்து இதை நல்லா வந்து வடகட்டி எடுத்துக்கலாம். நான் வடகட்டி காமிக்கிறேன்.
भाई ब्राउन ब्राउन क्या है ये?
फिर किस लिए दिया?
नाचने के लिए दिया था तूने तो।
இது ரெடி ஆயிடுச்சு. இது ஆறுச்சுன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து ரொம்ப கெட்டியாயிரும். இப்போயே வள வள வளன்னு இருக்குது. ஸோ இது கூட தான் நம்ம என்ன சேர்த்துறதுன்னு வாங்க பார்க்கலாம். இதை எடுத்தது போக இவ்வளோ என்ன இருக்குது. இதை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். திரும்ப நாளைக்கு வந்து ரீசைக்கிள் பண்ணி நாளைக்கு அப்ளை பண்ணலாம். அதுக்காக கொஞ்சம் இருக்கட்டும், தண்ணி ஊற்றி வச்சிடலாம். இது ஒன்றும் கெட்டு போகாது. ஸோ அதனால் நம்ம தண்ணி ஊற்றி வச்சிடலாம். நாளைக்கு லேசாக மறுபடியும் இதை கொஞ்சம் அப்படியே லேசாக இது பண்ணோம்னாக்கா நாளைக்கு மறுபடியும் கொஞ்சம் நான் அப்ளை பண்ணிக்கலாம். அதனால் இருக்கட்டும். இப்போ ஹேர் பேக் ரெடி ஆயிடுச்சு. இது கூட நான் என்ன சேர்த்திக்க போகிறேன்னு வாங்க பார்க்கலாம். நான் ஷாம்புக்கு பதிலாக இந்த பவுடர் தான் யூஸ் பண்ண போகிறேன். இது வேறு ஒன்றும் இல்லை, சீவக்காய், அப்புறம் வந்து செம்பருத்தி இலை, அப்புறம் வந்து பூ, இதுதான் வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ரெண்டே ரெண்டு ஸ்பூன் போட்டால் போதும், ஜாஸ்தி தேவையில்லை. இங்கே பாருங்கள், இதுவே வந்து சூடாக இருக்கும்போதே கலக்கிக்கலாம். இல்லைன்னா வந்து ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா மிக்ஸ் பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இதை மிக்ஸ் பண்ணி இப்படி கலக்கலாம். இப்போ அந்த ஜெல்லியோட மிக்ஸ் ஆகும்போது பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு சொல்லிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நல்லா சிக்கு எடுத்துக்கோங்க. சிக்கு எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து எந்த ஒரு பேக்குனாலும் போடுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ முடி இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் வேணால் வச்சு காமிக்கிறேன். எனக்கு சிக்கை எடுத்ததுமே இவ்வளோ முடி கொட்டிருச்சு. அதுக்கப்புறம் இப்படி வந்து தலைகளாக போட்டு கொஞ்சம் சிக்கு எடுங்க. ஏன்னா வந்து எப்பயுமே முடி இந்த மாதிரி தலை சீவறதுனால அந்த பிளட்டு வந்து சர்க்கிள் நல்லா இதாகும்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து எப்பயுமே ஹேர் பேக் போடுறதுக்கு முன்னாடி பின்னாடி பேக் சைடு ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து முன்னாடி அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு வந்து எல்லா இடத்துலையும் முடி நல்லா இதாகும். எப்பயுமே வந்து எங்கே நீ பார்த்தாலும் சரி, அவங்க ஃபஸ்ட்டு இப்படி உல்ட்டா பண்ணி தான் வந்து மசாஜ் பண்ணுவாங்க. அப்போ தான் வந்து முடிக்கு வந்து நல்லா அந்த ஹேர் ஆயில் வந்து நல்லா அந்த மசாஜ் வந்து நல்லா இது செட் ஆகி அந்த பிளட்டு சர்க்கிள்லாம் நல்லா இதாகும். அதனால் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் தலையை வந்து தொங்க போட்டு இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து முடியெல்லாம் இந்த மாதிரி நல்லா மசாஜ் பண்ணுங்கள். இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு முடி வந்து நல்லாவே இருக்கும். நான் வந்து இவ்வளோ நாள் வந்து விட்டுட்டேன். சரி, இதுக்கப்புறம் வந்து நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரை பண்ணுறேன். என்னோட முடி வந்து கொஞ்சம் கேர் எடுத்து பார்க்கறதுக்கு. என்னோட முடி எல்லாமே போயிருச்சு. போன முடியை திருப்பி கொண்டு வர முடியுமான்னு எனக்கு தெரியல. பட் இருக்கிற முடியை காப்பாற்றிக்கணுங்கிறதுக்காக தான் இந்த மாதிரியெல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என் முடி ரிசல்ட் கிடச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கும் நல்லா ரிசல்ட் கிடைக்கும். ஸோ எல்லாத்தையும் வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் இப்படி மசாஜ் பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷம் இந்த மாதிரி மசாஜ் பண்ணுறதுனால உங்கள் முடி கொஞ்சம் நல்லா வந்து அந்த நல்லா இதாக இருக்கும். கொஞ்சம் அந்த நீங்கள் ஷாம்பு வேறு வைக்கலையே, அதனால் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரியாக பாரமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு 2-3 வாட்டி ஷாம்பு இல்லாமல் குளிக்கும் போது உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு இதாயிரும். ஒரு 1/2 அன் ஹவர் கழிச்சு நான் குளிச்சுட்டு வந்துடுறேன். கீழே தான் தலை காய வச்சுட்டு இருந்தேன். ஆனால் மேலே கொஞ்சம் வெயில் அடிச்சுது, லேசாக வெயில் அடிக்குது. வெயிலில் கொஞ்ச நேரம் முடி காய வைக்கலான்னு வந்தேன். ஏன்னா சளி பிடிச்சிக்கும், அதனால தான். ஈவினிங் ஆயிடுச்சுல தலை குளிக்கிறதுக்கு. ஒரு அரை மணி நேரம் ஷியோக்கா வந்து தலையில் வச்சுட்டு இருந்தேன். அதனாலேயே வந்து சளி பிடிச்சாலும் பிடிச்சிக்கும். ஸோ அதனால் வந்து கொஞ்ச நேரம் வெயிலில் வந்து உட்காரலான்னு வந்தேன். லேசாக தலை பாரமாக இருக்குது.
இதுக்கு தான் எனக்கு பயம் ஹேர் பேக்கெல்லாம் போடுறதுக்கு. ஆனால் வந்து விட்டுறக்கூடாது. முடி வந்து என் முடி ரொம்ப வீணாக போயிடுச்சு, எவ்வளோ முடி கொட்டிருச்சு. அதனால சரி கொஞ்சமாக ட்ரை பண்ணலாம். கொஞ்சம் ஹேர் பேக் போட்டு கொஞ்சம் முடி ஓரளவுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணிட்டேன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். சாப்பிடணும் அதுக்கு தகுந்த மாதிரி. நம்ம ஊர்லெல்லாம் முருங்கையெல்லாம் சும்மா கிடைக்குது, அதெல்லாம் வாங்கி நீங்களாம் சாப்பிட்டு சூப்பு வச்சு குடிக்கலாம். ஆனால் எங்களுக்கு தான் கிடைக்க மாட்டேங்குது. இல்லைன்னா தினமும் நான் சூப்பு வச்சு குடிச்சிருவேன். ஏன்னா முடிக்கு தொட்டி நான் குடிக்கலான்னு தோணுது. பார்க்குறேன் எங்கேயாவது கிடைக்குமா, கிடச்சதுன்னா வந்து முருங்கை இலை வந்து கிடச்சதுன்னா வாங்கிட்டு வந்து வச்சுக்கணும் கொஞ்சமாவது. செத்தாலும் கொஞ்சம் தலை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். ஓகே, நான் குளிச்சுட்டு வந்துட்டேன். உண்மையிலே சொல்கிறேன், அந்த முடி வந்து எனக்கு அப்படியே கொஞ்சம் லேசாக வந்து வளவளப்பு தன்மை கொடுக்குது. ஏன்னா வந்து அந்த சீட்ஸ் போட்டேன்ல விதைகள், அது வந்து ரொம்ப வளவளப்பு தன்மை கொடுக்கும். அதை தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா முடி நல்லா சைனிங் கொடுக்கும். ஸோ எல்லாரும் வந்து நீங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்கனாக்கா ஒரிஜினல் அவங்க காமிக்க மாட்டாங்க. அதில் வந்து அவங்க வந்து காமிக்கிறது பூரா ஃபேக்காக தான் இருக்கும். ஏன்னா வந்து சில சில வீடியோஸில் மட்டும்தான் உண்மையை சொல்லுவாங்க, எல்லா வீடியோவில் வந்து உண்மையை சொல்ல மாட்டாங்க. அப்படியே முடியை பார்த்தா சைன் அடிக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஃபேக்குங்க. அதெல்லாம் வந்து க்ரீம் வச்சு அப்ளை பண்ணிட்டு தான் உங்களுக்கு காமிப்பாங்க. ஒரிஜினல் அவங்க சொல்கிற மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணிடாதீங்க, உங்கள் முடி வந்து வீணாக போயிடும். ஸோ உங்களுக்கு எது வந்து உங்கள் உடம்புக்கு செட் ஆகுதுன்னு பாருங்கள். தலை சீவுனதுக்கப்புறம் பாருங்கள் இப்படி வந்திருக்கு. ஏன்னா அது கொஞ்சம் கருப்பு கருப்பாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஷேக்கா வச்சு குளிச்சிருக்கோம்ல, அந்த பவுடர் கொஞ்சமாவது வரும். ஸோ தலை சீவுனதுக்கப்புறம் இவ்வளோ முடி வந்திருக்கு எனக்கு. நீங்கள் வந்து சத்தான ஃபுட்டை எடுத்தாலே போதும், உங்கள் முடி கொஞ்சம் நல்லாவே இருக்கும். இப்போ என் முடி பாருங்கள், குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அது எவ்வளோ ஷைனிங்காக இருக்குதுன்னு சொல்லிட்டு. இதை தொடர்ந்து யூஸ் பண்ணிக்கிட்டே வந்தாக்கா முடி நல்லா ஷைன் கொடுக்கும். ஸோ எனக்கு வந்து நல்லா பார்த்தாலே எனக்கு தெரியுது. இப்போ பாருங்கள், என் முடி உங்களுக்கு பார்த்தா தெரியும், முதல்ல இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் அந்த முடியோட இதே வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தெரியுது. ஆனால் ஒரே நாளில் வந்து உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்காது, இது உண்மை. நீங்கள் ரெகுலராக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எனக்கு வந்து ஏற்கனவே நான் ஆயில் அப்ளை பண்ணுறேன், அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு முடி வந்து நல்லா இருக்கு. அட்லீஸ்ட் நீங்கள் வந்து ஒரு 3 மாதம் ட்ரை பண்ணி பாருங்க. எது கொஞ்சம் எல்லாத்தையும் கண்டமணிக்கு போடக்கூடாது, ஏதோ வந்து கொஞ்சம் நெஞ்சம் தான் போடணும். இப்போ என்னோட முடியோட லென்த்து பாருங்க, இவ்வளோதான் இருக்கு. ஸோ கொஞ்ச நாள் ஒரு மாதம் கழிச்சு 1.5 மாதம் கழிச்சு பாருங்க, முடியோட லென்த்து எவ்வளோ வருதுன்னு பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாமா வேண்டாமான்னு டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் இருந்துச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, சிஸ்டர் மஞ்சள் எதுக்கு சிஸ்டர் முகத்தில் இப்படி கன்னத்தில் இப்படி வச்சிருக்கீங்கன்னு சொல்லி சொல்றீங்க, வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நான் வந்து ஒரு தெலுங்கு மேடம் கிட்ட இருந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அவங்க வந்து எப்பயுமே மஞ்சள் இப்படி பூசிக்கிட்டே இருப்பாங்க. நம்ம முகத்துக்கு பூசுவோம், நம்ம சுமங்கலிங்கனால மஞ்சள் வந்து முகத்துக்கு பூசுவோம். ஆனால் வந்து இந்த மாதிரி சைடில் எதுக்கு பூசணும்னா, எப்பயுமே நான் சாமி கும்பிடும்போது மட்டும்தான் இந்த மாதிரி பண்ணுவேன். மற்ற டைம்ல இந்த மாதிரி போட மாட்டேன். ஏன்னாக்கா எல்லா ஆண்களும் சரி, சாமி கோயிலில் சாமி கும்பிட்றவங்களும் சரி, இந்த இடத்துல வந்து எல்லோ கலர்ல வந்து வச்சிருப்பாங்க.
மஞ்சளை வந்து பூசியிருப்பாங்க. சந்தனம் இல்லைன்னா மஞ்சள் பூசுவாங்க. மேக்ஸிமம் மஞ்சள் தான் அந்த இடத்துல வந்து பூசியிருப்பாங்க. ஏன்னா வந்து நெகட்டிவ்ஸ் அவங்க கிட்ட இருந்து எடுக்கிறதுக்காக அதை வந்து பூசுவாங்க. ஸோ நான் லேடிஸ் வந்து இங்கே பூசுவாங்களாம். ஸோ நான் அவங்க கிட்ட கற்றுக்கிட்டது தான். எப்பயுமே சாமி கும்பிடும் போது கொஞ்சம் இப்படி மாதிரி பூசிக்குவேன். மஞ்சள் எடுத்தா கையில் எடுத்தா கண்டிப்பாக பூசிக்குவேன். இப்படி குளிச்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி பூசிக்கிறது எனக்கு வழக்கமாயிருச்சு. அதனால தொடர்ந்து நான் பண்ணிட்டு தான் இருக்கேன். அது சில சமயம் தான், எல்லா நாளும் பண்ண மாட்டேன். சாமி கும்பிட்டு, அதாவது வெள்ளிக்கிழமை அன்னைக்கு எல்லா இப்போ விளக்கெல்லாம் க்ளீன் பண்ணி சாமி கும்பிட்ற அன்னைக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி பண்ணுவேன். அது எனக்கு பழக்கமாயிருச்சு. ஓகே, அதனால தான் பண்ணுறது. அவங்க சொன்னாங்க பண்ணுமா அப்படின்ட்டு, அது வந்து நான் அது ஒரு இதாக பண்ணியிருக்கிறேன். தினமும் பண்ண சொன்னாங்க. செவ்வாய்க்கிழமைனா பண்ண சொன்னாங்க, வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பாக பண்ணுமா அப்படின்னாங்க. ஆனால் எனக்கு டைம் கிடைக்கிறது இல்லை. ஸோ எனக்கு எப்போ தோணுதோ அந்த மாதிரி இப்படி பூசி விட்டுக்குவேன், அவ்வளோதான். ஓகே, சரியா? சரி, இன்னைக்கு சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். பார்க்கலாம். முடி வந்து ஹேர் வந்து கரெக்டாக வருதுன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்க, முடி பாருங்க, என்னோட முடி பாருங்க, இவ்வளோதான் இருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு வந்து பக்கத்து வீட்டுக்கார பாப்பா கூட கேட்டுச்சு, அக்கா எனக்கு ஹேர் ஆயில் கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் வந்து எனக்கு ஹேர் ஆயிலில் எனக்கு ரிசல்ட் கிடைக்கல. ஏன்னா எனக்கு உடம்புல ஸ்ட்ரென்த் இல்லை. ஸோ அதுக்கான ஃபுட்டையும் எடுத்துக்கணும், எனக்கு ஹேரையும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி பார்க்கணும். அப்படி இருந்தால் தான் க்ரோ ஆகும். ஏன்னா என் பாப்பாவுக்கு முடி வளரும். ஆனால் குழந்தைங்க அவங்களுக்கு ஸ்ட்ரென்த் ஆல்ரெடி இருக்குது, அதனால வளரும். நம்மளுக்கு அப்படி வளராது. நம்ம உடம்புல எல்லா ஸ்ட்ரென்த்தும் போயிருச்சு. அது டெலிவரி ஆனதுக்கு அப்புறமெல்லாம் முடிங்க பழையபடி ஆகணுங்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஸோ அதனால வந்து நான் கொஞ்சம் கொஞ்சம் ரெமெடிஸ் எல்லாம் ட்ரை பண்ணுறேன். ஸோ அது எனக்கு ரிசல்ட் கொடுத்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரியா? இல்லை நீங்களும் என்னோட சேர்ந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருந்தாலும் பண்ணிக்கோங்க. ஒன்றும் சைடு எஃபெக்ட் எல்லாம் ஒன்றும் வராது. உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சுன்னா பண்ணிக்கோங்க. நாளைலேருந்து நான் வந்து ஒவ்வொரு வீடியோஸாக பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். ஏன்னா எங்கள் ஃபேமிலியில் எல்லாத்துக்கும் முடி இருக்குது. நான் தான் இந்த இதெல்லாம் இப்படி தெரியக்கூடாதுன்னு தான் இப்படி சைட் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்க, எனக்கு பேபி ஹேர் ஆயில் நிறைய வந்துருச்சு. இப்படி கூட இருந்தால் நல்லா தான் இருக்கு. ஆனால் 2 நாள் வீடியோஸ் போடல, ஒரு நாள் வீடியோஸ் போடல. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணிட்டீங்க, எனக்கு கால் பண்ணியும் பேசுனீங்க. நான் ரெண்டு நாள் ஃபோன் பண்ணவங்களுக்கு எடுக்கலைன்னா சாரி நான் கேட்டுக்கிறேன். நான் ரிப்ளை பண்ணி உங்களுக்கு ஃபோன் பண்ணேன், எனக்கு எடுக்கல. பாப்பா வந்து சைலன்ஸில் போட்டா. சைலன்ஸில் போட்டனால உங்கள் மொபைல் ரிங் வந்தது எனக்கு தெரியல. அப்படி இருந்தும் சில பேர்த்துக்கு நான் கால் பண்ணேன், எல்லாத்துக்கும் கால் பண்ணேன். பட் சில பேர் தான் எடுத்து பேசுனாங்க, சில பேர் எடுக்கல. ஸோ நீங்கள் உங்களுக்கு கால் பண்ணி நான் எடுக்காமல் இருந்தேன்னாக்கா மறுபடியும் இன்னொருக்கா ட்ரை பண்ணுங்க. சாரி, எனக்கு இது கிடைக்கல, அதனால தான் உங்ககிட்ட நான் பேச முடியல. சரியா? சரி, இந்த வாட்டி நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக எடுப்பேன். ஏன்னா வந்து பாப்பா வந்து சைலன்ஸாக போட்டிருந்தா அதனால எனக்கு தெரியல. இன்னைக்கு நான் கண்டிப்பாக எடுத்து பேசுவேன் உங்களோட. சரியா? சரி, இன்னைக்கு டே விளாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye friends. Next video பார்க்கலாம். பாய்.